கைஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூலி படத்தோட ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2 அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் சன் பிக்சர்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் சாரும் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கூலி படத்தை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டாராமா. கூலி படத்தை கமல் சார் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த மற்ற டெக்னீஷியன்ஸும் பார்த்துட்டாங்க. படம் வேற லெவலில் வந்துருக்குது. அதே மாதிரி படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இப்போ லோகேஷ் கனகராஜ் ரீசெண்டாக கட் பண்ணாரு. அந்த ட்ரெய்லரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் வந்து பார்த்துட்டாரு. ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக வந்துருக்குது. ஸோ இதே ரேஞ்சுக்கு தான் பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படத்தையும் நான் எடுக்கணும்னு நினச்சேன். பட் எடுக்க முடியல. அடுத்த படத்தில் கண்டிப்பாக ஒரு ட்ரை கொடுப்பேன். அடுத்து ஒரு நல்ல கதையை கேட்டு தான் படம் பண்ணுவேன். ஸோ இனி பார்த்தீங்கன்னா படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறதை தவிர்த்துட்டு கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா படத்தில் நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு ஒரு படம் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ இனி ஒரு ஸ்கிரிப்டட் படமாக தான் நான் கொடுப்பேன். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ கூலி படத்தோட அந்த ஃபுல் ரிவ்யூ அப்படின்றது வேற லெவலில் வந்திருக்குது. கமல்ஹாசன் சார் கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க. கண்டிப்பாக இது ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரும் பார்த்துட்டு லோகேஷ் கனகராஜ் பயங்கரமாக வாழ்த்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாகார்ஜுனாவும் இந்த படத்தை பார்த்துட்டாரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டாங்க. இனி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் மட்டும் தான் இந்த படத்தை பார்க்கணும். கண்டிப்பாக நம்ம லோக்கியை பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் பண்ணியிருப்பாரு. கண்டிப்பாக படத்தில் நிறைய நிறைய டார்க் மோடு சீன்ஸ் எல்லாம் இருக்குது அப்புறமே சொல்லப்படுது. தலைவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 நாள் வந்து நைட் ஷூட் மட்டும் இந்த படத்துக்காக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு அப்புறமே சொல்லப்பட்டுச்சு. ஸோ அந்த இன்டர்வியூ தான் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் கொடுத்திருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ரிவ்யூ அப்படின்றது வேற லெவலில் வந்துருக்குது. எல்லாருமே பார்த்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 1000 கோருக்கு ஒர்த்தான படம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you much.